Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வீடியோக்கு வந்து வந்து பச்சை பட்டாணி வாங்கிட்டு வந்திருந்தோம். அதை வந்து உரித்து எடுத்துடலான்ட்டு. ஏன்னா இது வந்து சீசனுக்கு தான் கிடைக்கும், மற்றப்பெல்லாம் கிடைக்காது. பச்சை பட்டாணி குருமா வச்சு சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். சரி, வாங்கிட்டு வந்ததுனால ஃபஸ்ட்டு உரித்து வச்சிடலான்ட்டு எல்லாம் உரித்து அதுக்கப்புறமா ஒரு கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு விட்டுறலான்ட்டு எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி வந்து கூ பொரியலுக்கு வந்து இது பண்ணி broccoli ன்னு சொல்லிட்டு இது வந்து காலிஃப்ளவர் மாதிரி தான் இருக்கும், சாப்பாடு டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதை எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அதை ஃபஸ்ட்டு வெந்நீரில் உப்பு போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டியாச்சு. அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு சோம்பு போட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கியாச்சு. வதக்கிட்டு கொஞ்சமாக இஞ்சியும் பூண்டும் போட்டு அதோட வெங்காயத்தோடையவும் நல்லா வதக்கிடலாம். இப்போ பூண்டு வாசனை போனதும் அதுக்கப்புறமா நம்ம இந்த broccoli யை போட்டுக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அதோட சேர்த்து போட்டு இதை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக காரத்துக்கு மிளகாத்தூள், மல்லித்தூள், கறி மசாலா பவுட்ரு எல்லாமே போட்டு மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி, ரொம்ப இது வந்து தண்ணி சத சதன்னு வந்துடும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். இதுக்கு சாம்பார் சாதத்துக்கு, ரச சாதத்துக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இது வந்து உடம்புக்கும் நல்லதுன்னு சொல்லுவாங்க. டேஸ்ட்டாக இந்த மாதிரி வச்சுட்டாலுமே டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் எல்லாம் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு வச்சாச்சு. இப்போ அதுவுமே ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி அதோட ரசம் கொஞ்சம் சாம்பார் வச்சு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. பூஜை ரூம்பை வந்து க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்கு எல்லாமே எடுத்து தொடச்சி எடுத்தாச்சு. கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா ஈர துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா போட்டா எல்லாமே ஒரு போட்டாவையும் நல்லா தொடச்சி எடுத்துடலான்ட்டு. இது பூஜை ரூம்போடைய மேலே இருக்கிற போர்ஷன் நல்லா இருந்தது, டிசைனாகவும் இருக்குது. இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா போட்டாவெல்லாம் எடுத்து வைக்கலான்ட்டு பேப்பர் பேப்பர் போடாமல் இருந்தது கீழே, அதனால் அதை பேப்பர் போட்டலான்ட்டு எல்லாமே எழு கீழே எடுத்தாச்சு. எடுத்துட்டு அப்புறமா பேப்பர் நல்லா போட்டு அதுக்கு மேலேயும் எல்லா போட்டாவையும் செட் பண்ணியாச்சு. அதோட செட் பண்ணதுமே தொடச்சி நல்லா போட்டாவையும் தொடச்சிட்டு பூஜை ரூமையும் தொடச்சி க்ளீன் பண்ணி நல்லா இந்த மாதிரி வச்சோம்னா சூப்பராக இருக்கும். நமக்கும் சாமி கும்பிட்றப்பையும் நல்லா தெய்வ அம்சமாக இருக்கும், தெய்வ கடாட்சமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நல்லா எல்லாமே தொடச்சி எடுத்து இன்றைக்கி வந்து எல்லாமே ரெடி பண்ணிடலான்ட்டு எடுத்து தொடச்சாச்சு. எல்லாம் தொடச்சிட்டு இருந்தது மாதிரியே போட்டாங்களையும் நல்லா ஒவ்வொன்றா வச்சு இங்கிட்டு வந்து முருகர், நடுவில் விநாயகர், அதுக்கப்புறமா முருகன், அப்புறமா இருக்கன்குடி மாரியம்மா, இந்த மாதிரி வாராகி அம்மன், அப்புறமா வந்து இந்த சைடு வந்து காமாட்சி அம்மன், சின்ன சிலையாக வந்து மகாலட்சுமி அம்மன் சின்ன சிலையாக, சின்னதாக வேலு, கொஞ்சம் சின்ன சின்ன சிலையாக ஒரு முருகன் சிலை, இந்த மாதிரி எல்லாமே எடுத்து தனித்தனியாக வச்சாச்சு. இப்போ எல்லாமே வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா மேலேயும் போட்டோ எடுத்து காட்டலான்ட்டு பார்த்தோம். நல்லா இருந்தது. அழகாக வந்து இது வந்து வீடு வாடகை வீடு தான். அதோட எல்லாம் எடுத்து வச்சுட்டு அந்த இடத்துலையும் சின்ன நம்ம வந்து எப்பயுமே சாமி கும்பிட்டுட்டு உண்டியலில் ஒரு ரூபாயோ அஞ்சு ரூபாயோ அந்த மாதிரி போட்டு வச்சோம்னா ஏதாவது ஒரு யூஸ்க்கு எடுத்துக்கிடலாம்.
அந்த பூஜை ரூமில் கீழேயும் ட்ராயர் மாதிரி மூணு ட்ராயர் இருந்தது. அதில் நமக்கு தேவையான பொருள்கள் சூடமாக பத்தியை எந்த இதுனாலும் சரி வச்சாச்சுன்னா சுத்தமாகவும் இருக்கும் இடம், நல்லா ஒரு மாதிரியாகவும் நம்ம கசகசன்னு இருக்காது. இந்த மாதிரி ரெடி பண்ணியாச்சு. அதோட வந்து உண்டியல் வந்து சின்ன மண் உண்டியல் தான், அதையும் வச்சுருக்கோம். அப்புறம் வந்து இந்த ஆன்லைனில் போட்ட ஒரு உண்டியலும் அது அது வந்து நம்ம வந்து சில்லற காசு போட முடியாது, ரூபாயாக தான் போடணுன்ட்டு. இது வந்து உண்டியலில் வந்து நம்ம டெய்லி சாமி கும்பிட்றப்ப எப்பயுமே ரெண்டு ரூபா ஒரு ரூபா உண்டியலில் போட்டுட்டு சாமி கும்பிட்றது தான். இது வந்து அஞ்சு முகம் விளக்கு, மண் விளக்கு. அது வந்து கார்த்திகைகளுக்கு மட்டும் ஏற்றுறது போல் எடுத்து வச்சுருப்போம். இது வந்து எல்லா ஃபோட்டோவுமே இருக்குது. பெருமாளோடது, காமாட்சி அம்மன், மாரியம்மன், மகாலட்சுமி, திருப்பதி, இந்த மாதிரி எல்லா ஃபோட்டோவுமே இருக்குது. காமாட்சி அம்மன் வந்து புதுசாக வாங்கினது. இது வந்து காமாட்சி அம்மன் இது வரைக்கும் காமாட்சி அம்மன் ஃபோட்டோ இல்லை, இப்போ புதுசாக வாங்கினது. இதோட அப்படியே நல்லா ஃபோட்டோ எடுப்போம்னு சொல்லிட்டு வீடியோவும் எடுக்கிறதுக்கு சூப்பராக இருந்தது பூஜை ரூமும். வாடகை வீடுனா இருந்தாலும் சரி, நம்மளால் முடியலை, வாடகை வீட்டிலாவது இந்த மாதிரி இருந்துக்கிடலாங்கிறதுனால வாடகை வீடு சூப்பராக இருந்தது. எல்லாம் ட்ரே எல்லாமே செட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. கீழே வந்து மூணு ட்ராயராக இருக்குது. ஒன்றில் வந்து சாம்பிராணி கரண்டி, இந்த பூ கூட எல்லாம் எடுத்து வச்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.